குடியிருப்போரின் நலன்களை பாதுகாக்கவும் தங்களின் கோரிக்கைகளை அரசிடமும் அதிகாரிகளிடமும் வலியுறுத்தி பெறவும் குடியிருப்போர் நலசங்கம் துவக்கப்பட்டிருப்பதாக கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்போர் நல சங்க தலைவர் ரவி அவர்கள் தெரிவித்துள்ளார். கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்பு நல சங்கம் சென்னை அரும்பாக்கம் இந்திரா காந்தி தெரு சக்தி நகர் சந்திப்பில் மார்ச் பதினாறு மாலை ஐந்து மணி அளவில் அந்த பகுதி மக்களின் பிரதிநிதிகளால் துவக்கப்பட்டது. அரும்பாக்கம் கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ணா நகர் பகுதியில் சேர்ந்த இருபத்தி நான்கு தெருக்களின் பொதுமக்களின் பிரச்சினைகளை தீர்க்கும் பொருட்டும் வடிநீர் கால்வாய்கள், குடிநீர், தரமான சாலை, மின்விளக்கு வசதிகள் உள்ளிட்ட அப்பகுதி மக்களுக்கு தேவையான பல்வேறு அடிப்படை விஷயங்களை அரசிடமிருந்தும் அதிகாரிகளிடம் இருந்தும் உடனடியாக கேட்டு பெறுவதற்கு சங்கத்தின் தேவை அவசியமாக இருப்பதாக கருதி அப்பகுதி பொதுமக்கள் ஒன்றிணைந்து தங்களின் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து கண்ணப்பன் நகர் வெங்கடகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கம் என்கின்ற புதிய சங்கத்தினை துவக்கியிருக்கின்றனர். இந்த சங்கத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சியில் பதினைந்தாவது வட்டம் மாவட்ட உறுப்பினர் திரு அதியமான் அவர்களும், அண்ணாநகர் மேற்கு பகுதி செயலாளர் கோ ஹேமுநாத் அவர்களும், அண்ணாநகர் மேற்கு வட்டக்கழக செயலாளர் ஏ எஸ் பச்சையப்பன் அவர்களும், அண்ணாநகர் மேற்கு வட்டக்கழக செயலாளர் பி ரங்கராஜ் அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் உடைய அதிகாரிகளும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சங்கத்தை துவக்கி வைத்தனர். கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் ரவி அவர்களும் பொருளாளர் கே சந்திரன் அவர்களும் செய்தியாளர்களிடம் பேசும்போது, அரும்பாக்கம் கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் பகுதி சார்ந்த இருபத்தி நான்கு தெருக்களை உள்ளடக்கிய பொதுமக்கள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அடிப்படை வசதிகளுக்கும் மழைக்காலங்களில் மழைநீர் வடிகால் வசதிக்காகவும் சுகாதாரமான குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளுக்காக அரசிடமும் அதிகாரிகளிடமும் போராட வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் குடியிருப்போர் நலசங்கம் உருவாக்கப்பட்டால் தங்களின் தேவைகள் உடனுக்குடன் நிறைவேற்றப்படும் என உறுதியாக நம்புவதால் இந்த குடியிருப்போர் நலசங்கம் துவக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். கண்ணப்ப நகர் வெங்கட கிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நலசங்கத்தின் திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருந்த அரசு அதிகாரிகளுக்கும் பகுதியைச் சார்ந்த முக்கிய பிரமுகர்களையும் கண்ணப்ப நகர் வெங்கட கிருஷ்ண நகர் நலசங்கத்தினுடைய தலைவர் திரு கே ரவி அவர்களோ, நிர்வாகக் குழு உறுப்பினர் என் அன்பு செல்வம் அவர்களும், துணைத் தலைவர் டி எம் பிரசாத் அவர்களும், செயலாளர் ஒய் எம் யாசன் அவர்களும், துணைச் செயலாளர் எம் ரமேஷ் அவர்களும், பொருளாளர் சந்திரன் ஆகியோர் வரவேற்றனர். கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்பு நலசங்கத்தின் சட்ட ஆலோசகராக திரு டி துரைராஜ் அவர்களும், ஆலோசகர்களாக V P S Ezhumalai, N க வெங்கடேசன், ஏ லாரன்ஸ் தங்கமணி, நிர்வாகக் குழு உறுப்பினர்களாக R Maheswaran, G Velukannan, R Narayanan, T K Bhaskar, K K Gopalakrishnan, N Chellaiah, M V Venkatesan, S Rajesh, P Anantharaman, V Ashokkumar, M Thanigaimani ஆகியோர் பொறுப்பேற்றுள்ளனர். கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் குடியிருப்போர் நலசங்கம் எவ்வித அரசியல் அழுத்தங்களுக்கும் உட்படாமல் அரசியல் சார்பின்றி கண்ணப்ப நகர் வெங்கடகிருஷ்ண நகர் மக்களின் நன்மைக்காக மட்டுமே செயல்படும் என உறுதியளித்தனர்.
வணக்கம். எங்க பகுதி, அதாவது இந்திரா காந்தி தெரு, கண்ணப்ப நகர், வெங்கடகிருஷ்ண நகர், இந்த பகுதியில் குறைஞ்சது ஒரு இருபத்தி நாலு தெருவுங்க இருக்கு. அந்த இருபத்தி நாலு தெருவுலையும் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு மழை வந்தாலே இந்த இடத்துல தண்ணி தேங்குதுன்றது ஒரு பெரிய ஒரு இது. முப்பது வருஷமா நாங்கள் வந்து பாடாத பாடுபட்டிருக்கோம். இது சம்பந்தமா நாங்கள் ஒரு குழு அமைச்சு இதில் வந்து நம்ம அதிகாரிகள்கிட்டும் அரசுகிட்டும் நம்ம தெரிவிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். அது கடந்த வருஷம் வந்து டிசம்பர் மாதம் போல முடிவு எடுத்து இதை நாங்கள் செயல்படுத்தலாம் சொல்லிட்டு மேல் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நாங்கள் தெரியப்படுத்தணும். இருக்கிற கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம். அது சம்பந்தமா இப்போ எங்களுக்கு வந்து இந்த இடத்துல நிவாரணம் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு இருபது வருஷமா எங்க பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலே இது என்ன தகவல் கேட்டீங்கன்னா, ஒரு நாலஞ்சு நாள் அஞ்சு ஆறு நாள் எல்லாமே வெளியூர் போக வேண்டியதாக போயிடும். கீழே உள்ள கீழே பாரத்தில் இருங்க அந்த மாதிரி ஒரு குடிநீரும் கழிவு நீரும் கலந்து போயிட்டு ஒரே இதுவாக இருக்கும். அது சம்மந்தமாக அரசும் இப்போ நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லிக்கிறாங்க. அரசு மூலியமா கோரிக்கையை வந்து நிறைவேற்றுன்ற ஒரு உறுதிமொழி எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதுக்காக என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க குழு அமைச்சதுன்னா, அதாவது சங்கம் வெங்கடகிருஷ்ண நகர், கண்ணப்ப நகர் ஆஹ் குடியிருப்போர் நல சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு எங்க ரவி தலைமை, எங்க தலைவர் அவர் தலைமையில நாங்க இந்த பகுதியில வந்து பெரும்பாடு, அதாவது என்னென்ன அரசு துறையில நம்ம பகுதிக்கு தேவையோ அதை நாங்க பொதுமக்களுக்கு நாங்க இருந்து சேவை செய்வோம் அப்படின்றது எங்க சங்கம் மூலியமாக நாங்க உறுதியாகிறோன்றது நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
உறுதி.
பொதுவாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள்
ஆ
முக்கியமான பிரச்சனைகள் வந்து எங்களது வந்து வெஸ்ட் அரும்பாக்கத்துல ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டருடைய சர்ஃபேஸ் வாட்டர், மழை பெஞ்சதுன்னா சர்ஃபேஸ் வாட்டர் வந்து எங்க தெரு வழி, இந்திரா காந்தி தெரு வழியா தான் வருதுங்க. இந்திரா காந்தி தெருவில் வரும்போது ஆறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சாவே எங்களுக்கு வந்து ஒரு கெனால் மாதிரி ஆயிடுது இந்த இந்திரா காந்தி தெரு. அது வடிகிறதுக்கு வந்து ஒரு வாரம் ஆகிறது. ஸோ இந்த தடவை வந்து இது மழையில அந்த மா அதியமான் வந்து கவுன்சிலர் வந்து மோட்டரை வச்சு பம்ப் பண்ணி ரெண்டு மூணு நாள்ல கிளியர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நாங்கள் இதற்காகவே ஒரு சங்கம் ஆரம்பித்து இந்த சங்கத்து மூலயமா ஸோ இந்த இது பொதுமக்களுக்கு வந்து பணிவிடை செய்வதற்காக நாங்கள் இந்த சங்கத்தை ஆரம்பித்து வச்சிருக்கிறோம். ஸோ இதான் எங்களுக்கு முக்கியமான குறிக்கோள்.
பொதுவாக ஒரு ஒற்றுமை ஏற்படும் போது அதை உடைப்பதற்கான எண்ணங்கள் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த சங்கத்தை ஆரம்பிக்கும் போது அதை தடை செய்வதற்கான காரியங்கள் நடந்திருக்குங்க. அதை தாண்டி எப்படி பயணிக்க போறீங்க?
ஆ
ஏன்னா அரசியல் கட்சிகளை சார்ந்து, தனிநபர்களை சார்ந்து இதை உடைப்பதற்கான ஒரு நோக்கம் ஏற்படும். அதை எப்படி சமாளிக்கிற ஐடியா இருக்கு?
இந்த பகுதி வட்டம் கவுன்சிலர் எல்லாமே இருப்பாங்க.
பொதுவாக புரிந்துணர்வு
ஆமா
ஒரு சங்கம்னும் போது நமக்கு ஆப்போசிட்ன்ற ஒரு நோக்கத்துல பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
அதெல்லாம் தாண்டி நீங்க இந்த சங்கத்தை செயல்படுத்தி மக்களுக்கு சேவை பண்ணணும். நீங்க அவங்களுக்கு
ஆ அதாவது இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகளை பல இடைஞ்சல்கள் ஏற்படலாம்.
சங்கத்தை ரீச் பண்ணி சொல்லுங்க.
அதுக்காக நாங்க என்ன பண்ணீங்கன்னா அரசுல பதிவு பண்ணி, அதாவது சங்கத்தை வந்து பக்காவா ரிஜிஸ்டர் பண்ணி பைலா தயார் பண்ணி அது மூலமா பைலா மூலமா என்னென்ன கோரிக்கைகளை நம்ம வைக்கணுமோன்றதுக்காகவும், அதே மாதிரி பல இடைஞ்சல்கள் வந்தாலும் அதை சமாளிப்போம். நாங்க குழுவா அமைச்சு, ரெண்டாவது அது இல்லாம எங்க பகுதி வாழ் மக்கள் வந்து கொஞ்சம் ஒற்றுமையா இருக்கிறோன்றதுக்கு இப்ப நாங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறோம். அந்த எடுத்துக்காட்டின் பலன் வந்து எந்த ஒரு எதிர்ப்பு வந்தாலும் எங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை கண்டிப்பா எதிர்த்து நின்று பக்காவா நாங்க போராடுவோம். அந்த போராட்டத்து மூலமாக நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்றத நாங்க இந்த இது மூலம் நாங்க உறுதி கூறுகிறோம்.
அவங்க பேர் சொல்லுங்க சார்.
தலை
வாங்க, வாங்க.
அடுத்தது என்னுடைய பேர் ரவி. நான் இந்திரா காந்தி தெருல தான் இருக்கேன். நான் என்ன நான் தலைவரா இருக்கேன்.
அதாவது
பேர் சொல்லிட்டு தலைவர்.
சங்கத்தில் ஓகே. என்னுடைய பேர் ரவி. இது வந்து இந்திரா காந்தி தெரு, கண்ணப்ப நகர், வெங்கடகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம்.
வெங்கடகிருஷ்ணன்
இப்போ இந்த சங்கத்துல இருக்க பிரச்சனை, இந்த ரோட்ல இருக்க தண்ணி, மழை தண்ணி பிரச்சனை தான் முதல் பிரச்சனையே. எங்களுடைய முதல் பிரச்சனையே வந்து மழை தண்ணி. ஒரு சின்ன மழை பெஞ்சாலும் ஓவர்ஃப்ளோ ஆகி கிட்டத்தட்ட மூணு அடி நாலு அடிக்கெல்லாம் தண்ணி நிக்கிற அளவுக்கு ஆயிருக்கு. அதனால அந்த முதல்ல அந்த மழை தண்ணி பிரச்சனையை எங்களுக்கு தீர்த்து கொடுக்கணும் முதல்ல.
இப்போ தலைவரா இருக்காரு.
தலைவரா இருக்கேன் நான்.
அதாவது வெங்கடகிருஷ்ணா நகர், கண்ணப்ப நகர், வெங்கடகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்கம் துவக்கி அதுல வந்து நான் பொருளாளராக இருக்கிறேன். இந்த பகுதியில எங்க தலைவர் சொன்ன கோரிக்கையின் பேர்ல முதல்ல எங்களை தலையாய கடமை என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணி நிக்கிறது. இங்க இந்த தண்ணி நிக்கிறதுனால எங்களுக்கு வந்து பல குடும்பங்கள் பல இதுல வந்து அந்த அந்த ஒரு வார காலம் பத்து நாள் காலம் தண்ணி இங்கே தேங்கி இருக்கிறதுனால நாங்க இந்த அதுக்காக போராடுவோன்றதுக்கு ஒரு முழு மூச்சோட நாங்க செயல்படுவோம். நாங்க பொருளாளராக இருக்கிறோம்.
ஸோ கண்ணப்பா நகர் வெங்கடகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் சங்கம்.
நாளா
ஸோ நான் அட்வைசராக இருக்கிறேன். ஸோ இந்திரா காந்தி தெருவில் குடியிருக்கிறேன். ஸோ எங்களுடைய சங்கத்துடைய நோக்கம் பொதுமக்களுக்கு சேவை பண்ணுவது தான்.
நீங்க வந்து செயற்குழு உறுப்பினர், நீங்க சொல்லுங்க.
நான் சொல்லுங்க ரமேஷ்.
செயற்குழு உறுப்பினர்.
இந்திரா காந்தி தெருவு, ராஜீவ்காந்தி தெருவு, வெங்கடகிருஷ்ண நகர் சங்க குடியிருப்பு செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். என் பெயர் ரமேஷ். வெங்கடகிருஷ்ண நகர் ஃபஸ்ட்டு வீடு. இந்த வெங்க- ராஜீவ்காந்தி நகர் தண்ணி நிறைஞ்சாதான் வெங்கடகிருஷ்ண நகரே பாதிக்குது. பாதிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, கீழே இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடெல்லாம் டாய்லெட்டோ பாத்ரூம் போகிறதுக்கோ எதுக்கோ இல்லாமல் நிறைய குழந்தை குட்டி தூக்கிட்டு அங்கங்கே சொந்தக்கார வீடு அவங்க வீட்டுக்கு வீடு போக வேண்டிய நிலைமை இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் சங்கம் ஆரம்பித்து நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக பாடுபடுவோம் என்று உறுதி.
ம்.
ஆட்சியாளர்.